அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஸரஸாவின் பொம்மை. கதையாசிரியர் சி.சு.செல்லப்பா. கதைப்பதிவு மே 10, 2021. வழக்கம்போல் கலசாலை விட்டதும் சாசாவை பார்த்துவிட்டு போவதற்காக மாமா வீட்டிற்குள் நுழைந்தேன். அப்பொழுது மாமி சமையலறைக்குள் அடுத்தாற்போல் ஒரு வெள்ளி கும்பாவில் சாதம் பிசைந்து கொண்டிருந்தாள். ஆனால் யாருக்காக அதை பிசைந்து கொண்டிருந்தாளோ அந்த நபர் மட்டும் அருகே காணப்படவில்லை. சாசா, சாப்பிட வரியா இல்லையா? அப்புறம் நான் சாதத்தை வெள்ளைக்கு போட்டுடுவேன் தெரியுமோ? பேசாம வந்துடு என்று கோபக்குரலில் அம்மாமி கூறி கொண்டிருந்தது மட்டும் என் காதில் விழுந்தது. நான் கூடத்திற்கு வரவும் என் காலடி சப்தம் கேட்கவே அம்மாமி என் பக்கம் திரும்பி, வாடாப்பா சமய சஞ்சீவி, உனக்கு 100 வயசு. இந்த 2 வாய்ச்சோறு உன் அம்மங்காள் சாப்பிட்றதுக்குள்ளே என் பிராணனை வாங்கிடுறாளப்பா. இனிமே என்னால இவளோட பிராணனை கொடுக்க முடியாது. இன்னும் 5-6 வருஷம் கழிச்சு நீ இவளை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்கு உனக்கு புண்ணியம் உண்டு. இப்போது கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிடு, உபத்திரவம் விட்டு துண்ணாவது இருக்கும் என்று கோபம் ஒருபுறம், பரிகாசம் ஒருபுறம் ததும்பும் முகத்துடனே சல்லென்று எழுந்து தோட்டப்பக்கம் கையெழும்பி வர சென்றாள். போகும்போதே உரத்த குரலில், சாசா, இதோ கூடத்திலே உன் அத்தான் வந்திருக்கான் பார், இந்த அழகிய பாக்குறதுக்கு அழகுனியே என்று சொல்லிக்கொண்டே சென்றாள். நான் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே வந்த சிறு நகைப்பையும் அடக்கியபடியே சமையலறையை நோக்கி சென்றேன். ஸரஸாவின் கோபத்திற்கு ஆளாவதற்கு தாங்கள் செய்த குற்றம் இன்னதென்று அறியாமல் சிதறி உருண்டோடி கொண்டிருக்கும் பாத்திரங்களை, கைகளில் கிளிப்பட்டு கொண்டிருக்கும் பழைய கேலண்டரையும் அவள் வாய் முணுமுணுப்பையும் கண்களில் நீர்மல்கியிருந்ததை பார்த்தவுடனே மாமி அங்காளாய்த்து கொண்டதில் ஒரு சிறிது தப்புமே இல்லையே என்று என் மனதிற்கு பட்டது. சரசா, என்ன இது இப்படி இன்னைக்கு அசடு மாதிரி பார்த்தியா? ஐயையோ, இங்க வா என்று மிருதுவாக அழைத்தேன். நான் வந்திருப்பதாக அம்மாமி கூறியதும் நான் சரசா என்று அழைத்ததுமாகிய இரண்டும் ஏக காலத்தில் ஸரஸாவின் காதுகளில் ஒலிக்கவே சரேலென்று சுருட்டி மடங்கி எழுந்து கவுனின் ஓரத்தால் கன்னங்களில் வழிந்தோடிய கண்ணீரை துடைத்து கொண்டு மெதுவாக அடிமேல் அடியை எடுத்து வைத்து என்னை நோக்கி வந்தாள். அழுகையும் கோபமும் வீம்பும் பறந்து போன இடம் தெரியவில்லை. சாசாவை அப்படியே அணைத்து கொண்டு அவள் கண்ணீரை துடைத்தேற்றி பிரிந்து கலைந்திருந்த தலையை கோதி, சாசா, சாப்பிட்றதுக்கு இப்படி அமுரண்டு பண்ணுவ? அட அசடே, உட்கார்ந்து சாப்பிடு என்று சமாதானப்படுத்தி கும்பாவிற்கு நேராக உட்கார வைத்தேன். இதற்குள் கூடத்திற்கு திரும்பி வந்த அம்மாமி, ஆமாடாப்பா, உங்க அம்மங்கா அசடு எல்லாமே ரொம்ப சமத்தோ இல்லையோ, கோயிலை வச்சுதான் கும்பிடணும், ஐய கட்டினவன் கடத்தேற்றி போவான் என கூறிக்கொண்டே ஜாடையாக சாசாவை கோபம் கொள்வது போன்ற பாவனையாக பார்த்தாள். போ அம்மா, நான் அசடுனா இருக்கட்டும், போ என்றாள் சரசா பதிலுக்கு விட்டு கொடுக்காமல். இதாவது வேண்டுமோ, குறைச்சல் இல்லை என்று உதடை பிதுக்கிக் கொண்டு அம்மாமி அப்புறம் போய்விட்டாள். சாந்த குண சரசா சாப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் ஒரு வாய்க்கு 4 பருக்கைக்கு மேல் எடுக்கவே இல்லை. அதிலும் பாதி திரும்ப கும்பாவிற்கு வந்துவிடும். இந்த லட்சணத்தில் ஒரு வாய்க்கு மற்றொரு வாய்க்கும் இடையே எத்தனை கேள்விகள், என்ன பேச்சு! ஒன்றுக்கொன்றும் சம்பந்தம் சிறிதாவது இருக்க வேண்டுமே. குழந்தைகள் பேச்செல்லாமே அப்படித்தானே. அம்மாமி உங்களுக்கெல்லாம் சரசாவை அளவிடதான் தெரியும், சமாதானப்படுத்தவே தெரியாது என்றேன். நீ ஒருத்தன் அருமையத்தான் இருக்கையே போராதோ என்றாள் அம்மாமி சிரித்து கொண்டு. அதற்குத்தான் அவளை நீயே கல்யாணம் பண்ணிடுன்னு சொல்றது. ஏண்டி சரசா, இந்த அத்தானையே கல்யாணம் பண்ணிடுறியா என்றாள். சாசா என்ன கல்யாணம் பண்ணிடுறியா என்று நானும் சிரித்துக்கொண்டே சாசாவை பார்த்து கேட்டேன். சாசா குனிந்த தலை நிமிராமலே, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் போ, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் போ என்று கொஞ்சம் மழலை குரலில் பதில் கூறினாள். ரொம்ப சரியாய் போயிடுது அம்மாமி. மாப்பிள்ளையை தேட வேண்டிய கவலை இன்னமே உங்களுக்கு வேண்டாம், ஒரு நிமிடத்திலே சம்பாதித்ததாகிவிட்டது என்று சொல்லி சிரித்தேன். பின்ன என்ன போ என்று நிர்விசாரமாக கூறிய அம்மாமி தனிவான குரலில், வயது வித்தியாசம் ரொம்ப கொஞ்சம்தான் என்று சொல்லி சிரித்தாள். எனக்கு வயது 22க்கு மேல், சரசாவுக்கோ இன்னும் 6 நிரம்பிய பாடில்லை. அவள் என்னை தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று மூர்க்கமாக கூறினாள். சிரிப்பு வராமல் என்ன செய்யும்? இருந்தாலும் அதை சாசாவிடம் சொல்ல முடியுமா? சரசா விரைவில் சாப்பிடுவதாக காணோம். எனக்கோ அறைக்கு போக நேரமாய்க் கொண்டிருந்தது. சரி அம்மாமி, நான் போயிட்டு நாளைக்கு வருகிறேன் என்று சொல்லி எழுந்து புறப்பட தயாரானேன். அரைகுறையாய் சாப்பிட்டு கொண்டிருந்த சரசாவும் கூட எழுந்து விட்டாள். நான் திடுக்கிட்டு, சாசா நீ சாப்பிடு, நான் ரோமுக்கு போயிட்டு அப்புறம் வரேன் என்று உட்கார சொன்னேன். அதையெல்லாம் அவள் காதுகளில் போட்டுக்கொள்ளவில்லை. நீ இப்போ போகக்கூடாது, இங்கேதான் இருக்கணும் போ என்று சினுங்க ஆரம்பித்தாள். இன்னும் ஒரு ஆர்வத்திற்கு அவள் அடி போடுகிறாள் என்பதை ஊகித்த அம்மாமி, அப்பா இருந்ததும் இருந்தே, அவள் சாப்பிட்டு எழுந்து இருக்க வரைக்கும் இருந்துட்டு போயிடு, உனக்கு புண்ணியம் உண்டு என்று வேண்டிக் கொண்டாள். வேறு வழி ஒன்றும் இல்லாமையால் சசா போகல, சட்டுன்னு சாப்பிடு என்று சொல்லி உட்கார்ந்தேன். சரசா சாப்பிட்ட பின்பு மறுநாள் கட்டாயம் சீக்கிரம் வந்து விடுகிறேன் என அவளுக்கு வாக்கு கொடுத்துவிட்டு அறைக்குள் திரும்புவதற்குள் தப்பித்தால் போதும் என்றாகிவிட்டது. அன்று வரை குழந்தை சரசா என் கண்ணீர் மனதிற்கும் இத குழந்தைகள் போலவே தான் தோன்றினாள். 6 வயது நிரம்ப பெறாத சரசாவின் உருண்ட முகமும் உப்பிய கன்னங்களும் நெற்றியும் எடுப்பான மூக்கும் சூஸ்ம பார்வை போலியும் கண்களும் தோள்களிலும் நெற்றியிலும் விழுந்த புரண்டு கொண்டிருக்கும் கரிய சுருண்ட மயிரும் கொன்னி பேச்சும் மழலை சொற்களும் அன்று முதல் அதுவரை எனக்கு கொடுத்திராத ஒரு வகை இன்பத்தை அளித்து பரவசப்படுத்திவிட்டன. அவளது மோகன பேச்சும் சுந்தர வடிவமும் மனோகர நடத்தையும் என்னை அப்படியே கவிவிட்டன. என் மனம் பௌரணமாக அவளிடத்தில் சென்று லயித்து விட்டது. ஊரில் இருக்கும் வரை நான் தவறாது நான் சாசாவை போய் பார்த்து வருவதுண்டு. அநேக சமயங்களில் அவளது முரணும் பிடிவாதமும் முன் வந்து வீட்டில் இருப்பவருக்கு வெகு சிரமத்தை கொடுத்துவிடும். ஆனால் அதற்கெல்லாம் ஒரே மருந்து என்னிடம் இருந்தது. அவசியமான போதெல்லாம் அதை கொண்டு ஒரு வினாடியில் அவளை பழைய சாசாவாக ஆக்கி விடுவேன். சரசா, நீ இப்படி முரண்டு பண்ணினால் அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க என்று இழுத்து முடிப்பதற்குள் ஆட்டும் ஆட்டும் இனிமே இல்லை என்று பலத்து கூவி தன்னை தேற்றிக்கொண்டு கட்டின கன்றாகி விடுவாள். இந்த மருந்தினால் நான் வீட்டிற்கு வராத சமயங்களிலும் குணம் ஏற்படுகிறது என்பதையும் அம்மாமியிடமிருந்து தெரிவித்துக் கொண்டேன். நாளாக நாளாக எங்கள் இருவரிடையும் அன்பும் பாசமும் நட்பும் வளர்ந்து கொண்டே வந்தன. சாசாவை காணாவிட்டால் எனக்கு பொழுதே போகாது. சாசாவுக்கும் அப்படியே. என்னை கண்டுவிட்டால் இதர வேலைகள் எல்லாம் அவளுக்கு அலட்சியமாக போய்விடும். போட்டது போட்ட வாக்கில்தான். குடும்பத்திலே எங்கள் நட்பை கண்டு வியப்புறாதவர்களும் பொறாமைப்படாதவர்களும் இல்லை. அதே வருஷம் எனக்கு மணம் நடைபெற்றது. அந்த சமயம் நிகழ்ந்த சம்பவங்களும் காட்சிகளும் இன்னும் என் மனக்கண் முன் அப்படியே தோன்றி பிரதிபிம்பிக்கின்றன. நான் மணப்பலகையில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அருகே என் புது மனைவி உட்கார்ந்திருந்தாள். அவளை அதற்கு முன் நான் பார்த்ததே இல்லை. எனது அப்போதைய எண்ணங்களும் நினைவுகளும் அவளை பற்றியனதாகவே இருந்தன. திடீரென்று என் அருகில் ஒரு சிறுகுரல் சினுங்கி அழும் சப்தம் கேட்கவே தலை நிமிர்ந்து பார்த்தேன். அம்மாமி இடுப்பில் சரசா எனக்கு சமீபமாக நின்று கொண்டிருந்தாள். ஸரஸாவின் கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டிருந்தது. அம்மாமியிடம், ஏன் சரசா இப்படி அழுகிறாள் என்று ஸரஸாவின் பக்கம் கையை நீட்டிய வண்ணம் சிறிது பதற்றத்துடன் கேட்டேன். எதுக்கு அழுவா, நீதான் அவளை நேரில் கேளேன் என்று அம்மாமி சிரித்து கொண்டே கூறினாள். அருகில் இருந்தவர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். அம்மாமி சரசாவை கீழே இறக்கிவிட்டாள். சரசாவை என் அருகில் அழைத்து கொண்டு, சாசா எதுக்கு அழுற, உனக்கு என்ன வேணும் என்று கேட்டேன். விம்மல், விக்கல், தேம்பல், அழுகை, வேறு பதிலே இல்லை. அம்மாமியின் முகத்தை பார்த்தேன். இன்னும் ஒரு தரம் கேளே நீதான் என்றாள் அம்மாமி மறுபடியும். பொறுமையை இழந்து விடாமல் மறுபடியும் கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப மந்தஸ்தாயிலே பதில் வந்தது. காதோடு காது வைத்துதான் கேட்க வேண்டியிருந்தது. நான் உன்னைதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் போ என்று இழுத்து இழுத்து விக்கல் விம்மல்களுக்கிடையே சொல்லிவிட்டு சரசா கண்களை கசக்கிக் கொண்டு தேம்பினாள். அவள் அதை சொல்லி முடிக்கும் வரை சிரிப்பை அடக்கி கொண்டிருந்த நாங்கள் எல்லோரும் சொல்லி முடிக்கவும் கொல்லென்று வாய்விட்டு சிரித்து விட்டோம். நான் மட்டும் சற்றென்று சிரிப்பை அடக்கி கொண்டு, இதுதானா பிரமாதம், நான் உன்னை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன், அழாதே அழாதே என்று தேறுதல் மொழிகள் பல கூறி என் மடியில் உட்கார வைத்துக் கொண்டேன். ஸரஸாவின் அழுகை நின்று விட்டது. அவள் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது. கூடியிருந்தவர் செய்யும் கேலியெல்லாம் அவள் சிறிதும் பொருட்படுத்தவே இல்லை. பேதை குழந்தை, கல்யாணம் என்றால் இன்னதென்று தெரியாத குழந்தை, தான் விரும்பிய அத்தானை கல்யாணம் செய்து கொண்டு விட்டோம் என்ற ஆனந்த சாகரத்திலே மூழ்கி கிடந்தாள். கல்யாணம் 5 தினங்களிலும் சாசா என்னை விட்டு அப்புறம் இப்புறம் நகரவே இல்லை. மணப்பலகையில் என் புது மனைவியுடன் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவளும் அருகில் உட்கார்ந்து கொண்டிருப்பாள். நலங்கு ஊஞ்சல் எப்பொழுதும் எல்லோருக்கும் இது வெறும் வேடிக்கையாக மட்டுமில்லாமல் மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. என் மனைவி நலங்கு இடும்போது அவளுக்கும் இட வேண்டும், இல்லாவிட்டால் அவளுக்கு வந்துவிடும் கோபம். இப்படியாக கல்யாணம் வெகு குதூகலமாக நடந்த பின்பு அவரவர்கள் தம் தம் ஊர்களுக்கு திரும்பி விட்டார்கள். சாசாவுக்கு சாக்குப்போக்கு சொல்லி பெற்றோருடன் அவளை அனுப்பி வைப்பதற்குள் நான் பட்ட பாடு போதுமென்றே ஆகிவிட்டது. குழந்தை உள்ளத்தில் பதிந்து போன என் உருவத்தை அழித்து விடுவது முடியக்கூடிய காரியமல்ல என்பது அப்பொழுதுதான் நிதர்சனமாயிற்று. மேற்கூறிய சம்பவங்கள் நிகழ்ந்ததற்கப்பால் 5-6 வருடங்கள் கழிந்து போய்விட்டன. 5-6 வருடங்கள் மனித வாழ்க்கையிலே சாதாரணமான அளவு காலமல்ல. அதற்குள்ளாகவே மல்லைக்கும் மடுவுக்கும் உள்ள எத்தனையோ பொருத்த மாறுதல்களும் நிகழ்ச்சிகளும் ஏற்பட்டு நிலைமையை தலைகீழாய் புரட்டி விடுகின்றன. சற்றேனும் எதிர்பாராத சம்பவங்களை காலம் நம் முன் கொணர்ந்து நடத்தி காண்பித்து விடுகின்றது. ஸரஸாவை பொறுத்த மட்டில் முன்போல் அத்தான் நான் உன்னைதான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்ற முரணும் குழந்தை சாசாவாக இல்லை. கல்யாணத்தை பற்றி விவரம் முழுவதும் அறிந்த சாசாவாகிவிட்டாள். இந்த மாறுதலை அவள் ஒரே நாளில் திடீரென்று அடைந்து விடவில்லை. சிறிது சிறிதாக இடையே கழிந்து போன 6 வருஷங்களில் அத்தானுக்கு மணமாகிவிட்டபடியால் அவனை தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்பது வெறும் கேலி பேச்சேயன்றி சாத்தியமாக கூடியதல்லவென்றும் பிறர் நகைத்து பரிகாசிக்க இடமேயொழிய வேறொன்றும் இல்லை என்றும் அறிந்து கொண்டாள். நான் ஸரஸாவை சந்திக்கும் போதெல்லாம், சரசா என்னை கல்யாணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டாள். போ அத்தான், கேலி பண்ணிட்டு என்று வலிப்பு காட்டிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவாள். என்னை போலவே அவளும் முன் பார்த்திராத ஒருவனுடன் தன் வாழ்க்கையை பிணைத்து கொள்ள விரைந்து கொண்டிருந்தாள். இந்த இடைக்காலத்தில் என் வாழ்க்கையிலும் அசாதாரணமான மாறுதல்கள் ஏற்படவில்லை. என் மனைவி வீட்டிற்குள் வந்துவிட்டாள். நான் இப்பொழுது ஒரு கிருகஸ்தன். இந்த 6 வருஷத்திலே எங்களுக்கு ஆணும் பெண்ணுமாக 2 குழந்தைகள். குடும்ப சக்கரம் ரொம்ப உயரமாக சுழன்று கொண்டிருந்தது. அடுத்த வருஷம் ஸரஸாவுக்கு கல்யாணம் கடந்தது. பக்கத்து ஜில்லாவிலிருந்து வந்து சேர்ந்தான் அவளுக்கு கணவன். அப்போது நான் குடும்ப சுமையை தூக்கி கொண்டு சரசாவிடமிருந்து நெடுதூரத்தில் வேறு ஊரில் இருந்தேன். அவள் கல்யாணத்திற்கு குடும்பத்துடன் போய்விட்டு வந்தேன். அதற்கு அடுத்த தடவை நான் ஸரஸாவை பார்க்க நேர்ந்த பொழுது அவள் பழைய சரசாவாகவே இல்லை, முற்றிலும் மாறி போயிருந்தாள்.
உருவத்திலும் தேக வளர்ச்சியிலும் மட்டுமல்ல, மன வளர்ச்சியில்தான் அதிகமாக. முன்பெல்லாம் என்னோடு கைத்தொட்டு விளையாடியவள் இந்த தடவை என் முன்னின்று ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நான் வழிய வழிமறித்து ஏதாவது கேட்டாலும் ஒன்னிரண்டு வார்த்தைகளில் சுருக்கமாக பதில் சொல்லிவிட்டு தப்பித்து கொண்டு ஓடிவிட பார்ப்பாள். அவளுடைய இந்த நடத்தை எனக்கு ஒரு மாதிரி வினோதமாக இருந்தது. முன்னெல்லாம் உன்னை தான் அத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று முரண்ட சாசுவா இவள் என்று எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவள் மனதிலும் உருவத்திலும் காலச்சக்கரம் உண்டாகிவிட்ட மாறுதலை கண்டு அதிசயப்பட்டேன். அன்று சாப்பாடு முடிந்த பிறகு வீட்டுக்கூடத்தில் எல்லோரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அம்மாமி இருந்தாள், சாசாவும் கூட இருந்தாள். அம்மாமியிடம், இந்த சாசா நான் கூப்பிட்டால் கூட பேச மாட்டேன் என்கிறாள். யாரோ முன்பின் பாத்திராத ஒருவனை விரட்டுவது போல் விரட்டுகிறாளே என்றேன் விளையாட்டாக. ஆமாம், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாளோ இல்லையோ, அதனால்தான் வெட்கப்படுகிறாள் என்று கண்ணீரென சொல்லி சிரித்தாள் அம்மாமி. கூட இருந்தவர்களும் கொல்லென்று சிரித்தார்கள். சரசாவுக்கு இந்த கேலி தாங்க முடியவில்லை. சரேல் என்று எழுந்து நின்று என்னையும் மாமியும் ஒரு தடவை உருட்டி பார்த்து உதட்டை சொடுக்கி வலிப்பு காட்டிவிட்டு உள்ளே ஓடி போய்விட்டாள். அப்பொழுதுதான் என் மனதில் ஒளி பிறந்தது என்றே சொல்ல வேண்டும். குழந்தை சரசாவுக்கும் இந்த சரசாவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஆனால் குழந்தை சரசாவுக்கும் எனக்கும் இடையில் இருந்த உறவை உணர்ந்தவுடன் தான் என் மனதில் திடுக்கென்றது. அவ்வளோ வருஷங்களாக நான் சரசாவின் ஒரு விளையாட்டு பொம்மையாகவே இருந்திருக்கின்றேன். அப்படிதான் அவள் கருதி என்னிடம் நடந்து வந்திருக்கிறாள். எத்தனையோ பொம்மைகள் இல்லையா? யானை, குதிரை வண்டி முதலியவை. அவற்றோடு நானும் ஒரு பொம்மை, ஆம்படையான் பொம்மை. குழந்தை ஸரஸாவின் பொம்மையாக இருந்ததில் எனக்கு பரம திருப்தி தான். ஆனால் அதை பற்றி நினைக்கும் போது என் அந்தரங்கத்தில் கொஞ்சம் ஏமாற்றம் கலர்ந்த உணர்ச்சி இயலாமல் இருப்பதில்லை.